அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கணம் குறித்த ஒரு பக்க அளவில் விடை தருக, அதாவது எழுதி பழகுக என்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் அமைகின்ற இலக்கண வினா வங்கி முழுக்க முழுக்க பார்த்தோம்னா மொழியியல் தொடர்பான வினாக்கள் இந்த வினாத்தாளில் அமைகின்றனப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, திராவிட மொழிகளில் காணப்படும் வல்லொலி மெல்லொலிகள் யாவை? பார்த்தீங்கன்னாக்கு முதல்ல வந்து நம்ம சாதாரணமாகவே சொல்லுவோம் வல்லொலிகள் அப்படின்னா கசட தபர அப்படிம்போம். இந்த மொழியியல் பொறுத்த வரைக்கும் பார்த்தோமானால் இந்த ர என்பது தடை ஒலியாக இருக்கின்றது. அதே சமயத்துல இப்போ உதாரணமா இப்போ கசட தபர அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கசட தப என்பது மொழிக்கு முதல்ல அமைகின்றது. திராவிட மொழியை பொறுத்த வரைக்கும் இந்த கசட தபர அந்த க என்பது இப்போ ஒரே ஒரு எழுத்து இந்த க மட்டும் எடுத்துக்கொள்வோமே, இது பார்த்தீங்கன்னாக்கும் தனியாக வந்தாலும் சரி இரட்டித்து வந்தாலும் சரி அது வல்லொலியாக அமைகின்றது. அதே சமயத்துல மெல்லினத்தை அடுத்து வரும்போது மெல்லொலியாக அது அமைகின்றது. ஏனைய இடத்து வரும்பொழுது அது உரசொலியாக அமைகின்றது. ஆமா எப்படிங்கம்மா? இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா இப்போ கந்தன் இருக்கு. அப்ப கந்தன் என்பது பார்த்தோமானால் கே என்கின்ற அந்த எழுத்து உச்சரிக்கின்றது. பக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னால அந்த இடத்துல கே என்கின்ற எழுத்தாக அது ஒலிக்கின்றது. அப்ப அது என்ன செய்கின்றது? வல்லொலியாக அந்த இடத்துல இருக்கின்றது. அதாவது தனியாக இருக்கும்போதும் சரி ரட்டித்து வந்தாலும் சரி வல்லொலியாக இருக்கின்றது. இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா பங்கு அப்படிங்கிற போது இப்போ ஜீன்னு சொல்லி வருது பாருங்க. அப்ப பங்கு அந்த எண் அடுத்து வரும்பொழுது அது அதான் மெல்லினத்தை அடுத்து வரும்பொழுது அது மெல்லொலியாக ஒலிக்கின்றது. இப்ப அடுத்தது பகல்னு சொல்லி சொல்றோம். அப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஹெச் என்கின்ற எழுத்தாக அது ஒலிக்கின்றது. அப்ப அந்த இடத்தில் அது உரசொலியாக அமைகின்றது. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் இப்ப அதாவது இந்த மாதிரி மூன்று இடங்கள்ல தனியாக வரும்போது, இரட்டித்து வரும்போது, மெல்லொலி அடுத்து வரும்பொழுதும் என்று மூன்று இடங்கள்ல ஒலிகளானவை அவ்வாறு அமைகின்றன. சரிங்களா? இப்ப சேன்னு சொல்லி சொன்னோம்னால அதே மாதிரி தான் இல்லைங்களா? சட்டி, பச்சை, பஞ்சு இந்த மாதிரியாக அவை அமைகின்றன. சரிங்களா? இந்த கருத்துக்கள்லாம் எடுத்து எழுதணும்ப்பா. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா கன்னடத்துல வந்து கன்னடத்துலையும் சரி தெலுங்குலையும் சரி இந்த ச அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கும் ஆஹ் இல்லை. இப்போ கன்னடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜீன்ற எழுத்து நம்ம தமிழ் மொழியில முதல்ல தொடங்காது, க அந்த மாதிரி. அதே மாதிரி அந்த த அப்படிங்கிறது வந்து டி அப்படிங்கிற எழுத்தாக அது ஒலிக்கின்றது. அப்போ அந்த மாதிரி எழுத்துக்கள் நம்முடைய தமிழ் மொழியில் முதலில் தொடங்குவது கிடையாது என்கின்ற கருத்துக்களை எல்லாம் எடுத்து எழுதணும்ப்பா. சரிங்களா? அடுத்து மொழியியலார் கூறும் பெயர் சொற்கள் குறித்து தொகுத்து எழுதுக. இயல்பாகவே பார்த்தோம்னா பெயர் சொற்கள் காலம் காட்டாது, வேற்றுமை ஏற்கும். அதே சமயத்துல வினை சொல்லானது காலம் காட்டும், வேற்றுமை ஏற்காது. இது முக்கியமான ஐந்து பாயிண்ட்டுக்கும் வைத்து எழுதணும்ப்ப. இப்ப நம்ம சொன்ன முதல் கருத்து. அடுத்து இரண்டாவது கருத்து பார்த்தோம்னா திராவிட சொற்கள் வந்து உயர்திணை அக்ரிணை அந்த வேறுபாடு இருக்கின்றது. உதாரணமா இப்ப தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா உயர்திணை வந்து மகத் என்றும் அக்ரிணை வந்து அமகத் என்றும் குறிப்பிடுவார்கள். நன்னூலார் என்ன செய்யறாரு அவரு? உயர்திணை வந்து மக்கள், தேவர், நரகர் அவங்களெல்லாம் உயர்திணைன்னாரு. அடுத்து ஏனைய உயிர் உள்ளன இல்லாதன வந்து அக்ரிணை என்று கூறினார். அடுத்து மூன்றாவது கருத்து பார்த்தோம்னா திராவிட சொற்கள்ல இருந்து பாலீர்கள் மூவிடத்திலும் அதே சமயத்துல வினை முற்றிலும் அவை தெளிவாக உணர்த்தும். ஆனால் பெயர்கள்ல பார்த்தோம்னால் சில பால் உணர்த்துவது இல்லை. ஆனா பயனிலையா முடியும் இல்லையா அந்த வினை, அந்த வினையை கொண்டு அது என்ன பால் என்று நாம் அறிய முடியும். சரிங்களா? அதே மாதிரி பெயர்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த இகரம் ஆகட்டும் நகரம் ஆகட்டும் இந்த இரண்டு வந்து பெண்பால் விகுதிக்கு உரியன. சரிங்களா? இப்ப வளர்மதி அப்படிம்பாங்க. அதே மாதிரி இல் கொண்டு பெயர்கள் முடிவன. இந்த வினை முற்றுல பார்த்தோம்னா இந்த லகர ஈர் மட்டும்தான் இருக்கின்றது. சரிங்களா? அதே மாதிரி மலையாளத்துல பார்த்தீங்கன்னா சுட்டு பெயர், பால், எண் இந்த வேறுபாடுகள்லாம் காட்டப்படுகிறது. ஆனால் அவை கொடுக்கின்ற அந்த வினை சொற்கள் வந்து பால் காட்டுவது கிடையாது. இப்ப வந்தான் தமிழ்ல சொல்றோம், அப்ப அது பால் விகுதி நமக்கு காட்டுகின்றது. ஆனா மலையாளத்துல அந்த மாதிரியான வினை ஆஹ் வந்து காலம் அதாவது பால் விகுதி காட்டுவது இல்லை. சரிங்களா? அதே மாதிரி முத முத கா பார்த்தீங்கன்னாக்கா இந்த கள் ஈறு இது பார்த்தீங்கன்னாக்கா அக்ரிணைக்காகத்தான் பயன்பட்டது. ஆனா இப்ப தற்காலத்துல பார்த்தீங்கன்னா உயர்திணை பன்மைக்கும் இந்த கள் ஈறு விகுதி பயன்படுகின்றது. சரிங்களா? இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் தொகுத்து எழுத வேண்டும்ப்பா. சரிங்களா? அடுத்து மொழி நூலார் குறிப்பிடும் தமிழ் எழுத்துக்களின் வடிவ வரலாறு. அருமையான வினாங்கப்பா. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மொழி நூலார்ல வந்து முக்கியமான எழுத்துக்கள் பார்த்தோமானால் உலக அளவிலான எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்க சீனம், கிரேக்கம் இந்த மாதிரியான எழுத்துக்கள் தான் முதலானவை என்று மொழி நூலார் குறிப்பிடுகின்றார்கள். சீனாவுடைய எழுத்து பார்த்தீங்கன்னா கூட்டு வடிவத்துல இருக்கும். இப்போ உதாரணமா அழுகை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கோ ஒரு மனிதனும் இது இதயமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். உணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா மனிதனும் கையும் சேர்ந்த மாதிரியான உருவத்தை காட்டும். அப்ப இந்த மாதிரி கூட்டு வடிவங்களாகத்தான் சீன எழுத்துக்கள் இருக்கின்றன. பண்டைய தமிழ் எழுத்துக்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதற்கான சரியான முறையான சான்றுகள் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் அசோகர் கால கல்வெட்டுக்கும் இன்றைய தமிழ் எழுத்துக்களுக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மொழி நூலார் குறிப்பிடுகின்றனர்.
அப்ப பண்டைய அந்த மாதிரி கிடைக்கின்ற அந்த பண்டைய தமிழ் எழுத்துக்கள் தனக்கென தனி எழுத்து முறையை வைத்திருந்தன. அந்த எழுத்து முறை தன் இயல்பாக அமைந்தன என்றும் மொழிநூலார் குறிப்பிடுகின்றனர். சரிங்களா? அந்த எழுத்துக்கள் பார்த்தோம்னால் இந்த சுமேரிய எழுத்துக்களை ஒட்டி அமைந்திருந்ததாகவும் அவர்கள் கூறுகின்றன, அவர்களுடைய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா கால எழுத்து மாற்றம் நம்முடைய தமிழ் எழுத்துக்கள்ல அப்படின்னு சொல்லமாகும் அசோகர் கால கல்வெட்டு. அந்த அசோகர் காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா என்னாச்சு அப்படின்னா பிராமிய எழுத்து உள்ள வர ஆரம்பிச்சது. இது உள்ள வந்ததுனால என்னாச்சு, தமிழ் எழுத்துக்களுடைய வடிவங்கள் குறைய ஆரம்பித்தன. அதாவது இப்போ இந்த அசோகர் காலத்துல வந்த இந்த பிராமிய எழுத்து பார்த்தீங்கன்னா கிரந்த எழுத்து, பழந்தமிழ் எழுத்து, வட்ட எழுத்து என்கின்ற மூன்று எழுத்துக்கள் அந்த காலகட்டத்தில் நிலவின. இந்த கிரந்த எழுத்தும் பழந்தமிழ் எழுத்தும் வந்து ஏழாம் நூற்றாண்டு, இந்த பழந்தமிழ் எழுத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் நூற்றாண்டு. இப்படியாக இந்த எழுத்து வடிவமானது நம்முடைய தமிழ் எழுத்துக்களில் அமைந்தது. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா வரி வடிவம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க tholkapiyar வந்து என்ன சொல்கின்றார், அகர முதல் நகர இருவாய் முப்பகுதி என்ப. எகர ஒகர மகரம் வந்து புள்ளி பெறும் அப்படிங்கிறாரு. ஆயிரம் முப்பார் புள்ளி. அப்ப அந்த வரி வடிவத்தை வந்து தன்னுடைய சூத்திரங்களில் அவர் அமைத்திருக்கின்றார். ஆனா அதன் பிறகு வீரமாமுனிவர் பார்த்தீங்கன்னா இதே காலகட்டம் ஓடி வீரமாமுனிவர் பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்த ஒரு இளைஞர் அப்படின்னு பார்ப்போம். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எகரம் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்படி இருக்கும், ஏ போட்டு மேல புள்ளி வைத்திருப்பார். அந்த புள்ளி இல்லாத எழுத்து ஏ என்றும், அதாவது நெடில் என்றும், புள்ளி வைத்த எழுத்து குறில் என்றும் அடையாளப்படுத்தப்பட்டன பழந்தமிழ் இலக்கியத்துல. ஆனா விவேகானந்தர் பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து என்ன செஞ்சாரு, இந்த ஏ அப்படிங்கிறது இயல்பாக எழுதினால் அவை குறில் என்றும், அதன் கீழ் கோடிட்டு எழுதினால் அவை நெடில் என்றும் வேறுபாடு கொண்டு வர ஆரம்பித்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ இந்த கை அப்படிங்கிறது இந்த ஐக்கான இதை நம்ம போடுகின்றோம். அதே மாதிரி இப்போ நை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் பழந்தமிழ் எழுத்தினுடைய வடிவம் இப்படி இருந்தது. அதை விவேகானந்தர் இளைஞர் இதை அப்படியே கொண்டு வந்து இப்போ பை அப்படின்னு சொல்லி எழுதுனாக்கும் இந்த ஐயினுடைய வடிவம் எழுதி ப போடுறோம் இல்லையா? அப்போ அதே மாதிரி நை என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஐக்குரிய வடிவம் கொடுத்து நா போடுதல். அதே மாதிரி ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, துணைக்கால் இவற்றையெல்லாம் கொண்டு வந்து எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அதுதான் இப்போ இன்றைய கால தமிழ் எழுத்துக்கள் வடிவத்திலும் அவை அமைந்திருக்கின்றன என்று இந்த மொழி நிலா குறிப்பிடுகின்ற தமிழ் எழுத்துக்கள் வடிவ வரலாற்றுக்கு நம்ம எழுதணும் இப்ப. சரிங்களா? அடுத்து வேற்றுமை குறித்து மொழியியலார் வழி நின்று விளக்குக. வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம வந்து எட்டு வகை வேற்றுமை நம்ம சொல்லுவோம். இப்போ திராவிட மொழியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வேற்றுமை உருவு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அ அப்படிங்கிற இந்த மூன்று எழுத்துக்கள் அந்த சங்க காலத்துல இருந்திருக்கு. ஆனா இன்றைக்கு நாம பயன்படுத்துவது இரண்டாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஐ மட்டும்தான் நம்ம பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழந்தமிழ்ல இந்த மூன்றுமே வந்து உயர்திணை பெயர் சொற்களில் அவை பயன்பட்டன.
அடுத்து மூன்றாம் மூன்றாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஆண், ஆள், ஆன அப்படிங்கிற இந்த மூன்று உருபுகள் இருந்திருக்கின்றன. இந்த ஆண், ஆள், ஆன அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆள் என்பது வந்து இன்றைக்கு நம்ம வந்து ஆணினுடைய ஆள் வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தி வருகின்றோம். அதே சமயத்துல பழங்காலத்தில் இந்த இந்த ஆனன்ற உறுப்பு பார்த்தீங்கன்னா செயலில் மட்டும் அது பயன்பட்டது, செயல் வழக்காக இருந்தது என்று மொழியியலார் கூறுகின்றனர். அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் வேற்றுமை உருபு, அதாவது ஒடு, ஓடு, உடன், இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா உடன் நிகழ்ச்சி பொருள். இன்றைக்கும் அப்படித்தான் அது பயன்படுகின்றது இல்லைங்களா? அடுத்தது பார்த்தோம்னால் நான்காம் வேற்றுமை உருபு கூ அப்படிங்கிறது. இந்த கூன்று பார்த்தீங்கன்னாக்கும் இதனுடைய மாற்று வடிவமாக அந்த காலகட்டத்துல க என்பதும் இருந்து வந்திருக்கின்றது. சரிங்களா? அப்போ இரண்டு உருபுகளாக அவை அன்றைக்கு இருந்தன. சரிங்களா? அடுத்து ஐந்தாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இல்லும் இன்னும் இன்றைக்கு நம்ம பயன்படுத்துகின்றோம். அன்றைக்கு பார்த்தோமானால் இந்த இன் என்பது உருவாக இருந்திருக்கின்றது. சரிங்களா? அடுத்து ஆறாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த அது என்கின்ற உருபு இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்றோம். இங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது இருந்திருக்கின்றது, ஆது என்பதும் அது இருந்திருக்கின்றது. ஆனா இந்த ஆது என்பது பார்த்தோமானால் செயலில் தான் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? அதே சமயத்துல வந்து ஆஹ் இடத்தை உணர்த்துகின்ற பல வகை சொற்களும் பார்த்தோம்னால் ஏழாவதனுடைய உறுப்புகளாக அவை வந்திருக்கின்றன. இறுதியாக எட்டாம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் விழி வேற்றுமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே தான் வந்து அந்த காலகட்டத்திலையும் விழி வேற்றுமையாக இருந்திருக்கின்றது. அவை மூன்று விதங்களாக இன்னைக்கு நம்ம சொல்லுவோம்ல, அதே தான் பெயர் சொற்களினுடைய இறுதி எழுத்து மாற்றமடைவது, அல்லது நீண்டு ஒலிப்பது, அல்லது ஏ என்பது அடைவது, கந்தனே முருகனே அப்படின்னு சொல்லி அந்த ஏகார இறுதி பெறுவது, இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து அன்றைக்கும் அமைந்திருக்கின்றது என்று வேற்றுமை குறித்து மொழியியலார் கூறுகின்றனர். சரிங்களாப்ப? இது குறித்த எல்லா பதிவுமே பார்த்தீங்கன்னாக்கும் எல்லா கருத்துக்களுக்கான பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது கருத்துக்களாகவும் இருக்கின்றன, மாதிரி வினாத்தாள் என்ற அமைப்பிலும் இருக்கின்றன. சரிங்களா? அவற்றை இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.